ஹாய் ஹலோ கைஸ் இன்றைக்கும் சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க இல்லை சோப்ஸ் க்ரீம் ஜெல் ஷாம்பு இந்த மாதிரி what ever நீங்கள் எது பண்ணாலும் அதில் நான் முன்னா முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன் அதில் வந்துட்டு பிஹெச் டெஸ்ட்டாவது அட்லீஸ்ட் எடுத்துக்கோங்க நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் பெரிய லெவலுக்கு போக போகிறீங்க அப்போ வந்து லேப் டெஸ்ட் எடுத்துக்கோங்க அதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் பிஹெச் டெஸ்ட்டாவது எடுத்துக்கோங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் அதில் வந்து இவ்வளோ ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்களா அப்படின்றது வந்து ஆஹ், ஒரு ஒருத்தவங்களும் சொல்லும்போது தான் வந்து எனக்கு புரிய வந்தது அண்ட் நான் என்ன வந்து இது பண்ணினேன் அப்படின்றதுமே வந்து உங்களுக்கு சரி இன்றைக்கே வந்துட்டு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்ட்டு என்னென்னலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பிஹெச் எப்படி டெஸ்ட் பண்ணணும் அப்படின்றது கேட்டிருந்தாங்க க்ரீமுக்கு ஜெல்லுக்கு இந்த மாதிரி எப்படி பண்ணணும் சோப்ஸ்க்கு எப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஹெச் டெஸ்ட் எடுத்து வீடியோலாம் போடுவாங்க இல்லையா அதில் சிக்ஸு செவனு இந்த மாதிரி இருக்கும் ஸோ அந்த மாதிரி வீடியோஸை நான் பார்த்துருக்கேன் ஆனால் நம்ம நேச்சுரலாக செய்கிறோம் அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு ஏன் ஒம்பது இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க அப்போ நம்ம கமர்ஷியலாக இருக்கக்கூடிய சோப்ஸே யூஸ் பண்ணிடலாமே ஏன் வந்து கோல்ட் ப்ரோசஸ் சோப்ஸ் நம்ம செய்யவே வேண்டாமே அப்படின்ற மாதிரி எனக்குள்ளேயே தோணியிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க அண்ட் இன்னொருத்தங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா காஸ்டிக் சோடா வந்து சேர்க்கறதுனால பிஹெச் வந்து பதினாலு இருக்கும் அதனால் அந்த சோப் யாருமே வாங்காதீங்க அப்படின்ட்டு என்னோடய ஃப்ரெண்ட் அவங்களோட friend same soap making business தான் பண்ணுறாங்க அவங்க மெல்ட் அண்ட் போர் பண்ணுறாங்க நான் கோல்ட் ப்ராசஸ் பண்ணுறேன் ஸோ அவங்க அந்த மாதிரி சொன்னதுனால என்னோட கஸ்டமர் அப்படியே ட்ராப் பேக் ஆகிட்டாங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க அதாவது மெல்ட் அண்ட் போரில் எந்த கெமிக்கலுமே சேர்க்கலை நம்ம நேச்சுரலாக செய்கிறதுல காஸ்டிக் சோடா சேர்க்குறோம் ஸோ அது வந்து ரொம்ப ஆஹ், நம்ம ஸ்கின்னுக்கு வந்து இது அப்படின்ற மாதிரி இது அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொசீஜர் நீங்கள் வந்து பிஹெச் டெஸ்ட்டு எடுத்தாலும் உங்களுக்கு நீங்கள் எப்போ டெஸ்ட் எடுத்தாலும் எப்படி எடுத்தாலும் ஏழு எட்டு இந்த மாதிரி காட்டுது அப்படி அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நான் வேறு வேறு மெத்தடில் செஞ்சுருக்கேன் வேறு வேறு ப்ராடக்ட் வந்து நான் எடுக்கிறேன் ஆனால் எப்போ எடுத்தாலும் எனக்கு ஏழு இந்த மாதிரி காமிக்குது நான் இது மினிமைஸ் பண்ணி பார்ப்பேன் அதாவது சிட்ரிக் ஆசிட் போட்டு இது பண்ணி பார்ப்பேன் அப்போவும் எனக்கு ஏழு தான் காட்டுது அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்துட்டு சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க ஸோ ஓவரால் இதில் வந்து அதுக்குண்டான ஆன்சர் எல்லாமே இதில் இருக்கும் அண்டு அதே மாதிரி காஸ்டிக் சோடானா வந்து காஸ்டிக் சோடா வச்சு நம்ம செய்கிறோம் சோப் செய்கிறோம் அப்படின்னா அப்படியே முத்திரை குத்திடுறாங்க இந்த சோப் வந்து யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்ற மாதிரி ஸோ வந்து சயின்ஸ் படியும் சரி ப்ராக்டிக்கலாகவும் சரி அதை அதில் என்ன நடக்குது ஆக்சுவலி அதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்றதையும் பிஹெச் டெஸ்ட் எப்படி அஹ், இது பண்ணுறதும் அண்ட் மெல்ட் அண்ட் போர் சோப்ஸ்லாம் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு ம- வந்து பிஹெச் வேல்யூ அப்படியே அஞ்சு நிற்கும் அப் நிற்குமா அப்படின்ற மாதிரியும் ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு நிறைய பேச போகிறேன் ஸோ ஓகே இப்போ வந்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம் ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷா குட்டியாக முடிக்கிற அந்த டவுட்ஸுக்கு ஆன்சர் முடியும் இல்லையா அதுலேருந்து அப்படி போகலாம் ஃபஸ்ட்டு வந்து மெல்ட் அண்ட் போர் சோப்ஸில் அண்ட் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸில் காஸ்டிக் சோடா வந்து இதில் சேர்க்கும் அதனால் இதில் சோப்ஸில் இந்த சோப் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு மெல்ட் அண்ட் போர் சோப் செய்வோம் இல்லையா எங்கேருந்து செய்வோம் சோப் பேஸு அந்த சோப் பேஸில் காஸ்டிக் சோடா சேர்க்கலன்னு யார் சொன்னா ஸோ உங்ககிட்ட யாராவது இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் கொஸ்டின் கேட்டிருக்கணும். மெ மெல்டன் போரில் நீங்கள் சோப் செய்கிறீங்க, அந்த சோப்பு பேஸில் காஸ்டிக் சோடா சேர்க்கலன்னு யார் சொ- சொன்னா அப்படின்றத கேளுங்க. இல்லை உங்களுக்கு தெரியுமா அப்படின்றதையாவது அட்லீஸ்ட் கேளுங்க. சோப்பு பேஸ் செய்கிறோம் அப்படின்னா, பொதுவாகவே சோப் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு காஸ்டிக் சோடா வந்து தேவை. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ரொம்ப நேச்சுரல் மெத்தடில் நிறைய வேஸ் இருக்குது. அந்த சாம்பல் சத்து அப்படின்றது தேவை. ஸோ அது வந்து ரொம்ப சயின்ஸ் ரிலேட்டடாக போகும், ரொம்ப போட்டு குழப்பிக்க வேணாம் நம்ம. So soap base melt and pour நம்ம செஞ்சாலும் சரி, அண்டு இந்த மாதிரி நம்ம கோல்ட் ப்ராசஸ் சோப் செஞ்சாலும் சரி, காஸ்டிக் சோடா ஆட் பண்ணுவாங்க. ஆனால் மெல்ட் அண்ட் போர் சோப்ஸில் அதை ஆட் பண்ணி ஹீட் பண்ணி ஒரு சோப்பு பேஸாக வந்து நம்மளுக்கு இது பண்ணிடுவாங்க. பட் நம்ம அப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து அதுக்கு தான் வந்துட்டு கோல்ட் ப்ராசஸ் சோப்புன்னு சொல்கிறோம். ரெண்டுத்துலேயுமே வந்துட்டு காஸ்டிக் சோடா வந்து சேர்ப்பாங்க. மெல்ட் அண்ட் போர் இதுலேயுமே அந்த சோப்பு பேஸ்லேயே இருக்கும் அண்ட் இதுலேயும் இருக்கும். இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குது. ஸோ புரியுதுங்களா எது வந்து ரொம்ப நல்லது? இந்த மாதிரி நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு இதை பற்றி நிறைய கற்றுக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட கோர்ஸ் இருக்குது. கோல்ட் ப்ராசஸ் சோப் மேக்கிங் இல்லை சோப் மேக்கிங் ஒர்க் ஷாப்பே கோர்ஸ் இருக்குது. நீங்கள் தனியாக அதை ஜாயின் பண்ணி ஃபுல்லாக கற்றுக்கோங்க. ஓகே ஃபைன். இதை வந்து நீங்கள் ஆன்சர் பண் அவங்கக்கிட்ட சொல்லிக்கோங்க. மெல்டன் போர்லேயும் இருக்குது காஸ்டிக் சோடா. அண்ட் மெல்டன் போரில் செஞ்ச சோப்ஸ் எல்லாமே ஃபைவ் நிற்குமானா completely no. Caustic soda add பண்ணாலே அது ஃபைவ் வரும் வரும் ஆனால் வராது அப்படின்ற மாதிரி தான். காஸ்டிக் சோடா ஆட் பண்ணணும் அப்படின்னாலே வந்துட்டு பிஹெச் வந்து நிற்கும். ஆனால் வந்து கம்பேர் இப்படி பண்ணுவாங்க இல்லையா, கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸில் வரவே வராது, மெல்டன் போரில் வரும் அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. மெல்டன் போர் சோப்ஸ்லேயுமே பிஹெச் வந்து ஒம்பது எட்டு இந்த மாதிரியுமே வரும். ஓகேங்களா? ஓகே ஃபைன். இப்போ உங்களுக்கு இந்த இது வந்து கிளியர் ஆகிருக்கும், மெல்டன் போர் சோப்ஸ்லேயுமே காஸ்டிக் சோடா ஆட் பண்ணுவோம் அப்படின்றது. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்துட்டு கோல்ட் ப்ராசஸ் சோப் செய்கிறோம். கண்டிப்பாக ஒன் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து இப்போ twenty four hours method keep up பண்ணாமல் நம்ம வந்துட்டு ஒன் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணால் தான் பிஹெச் வந்து கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸுக்கு சிக்ஸு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இந்த மாதிரி வருமா அப்படின்றது வந்துட்டு சில பேருக்கு டவுட்டு. இதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போது நான் இதை வந்து நான் எனக்கு இவ் இப்போ இவ்வளோ நாலேஜ் இருக்குது. நான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த அளவு இவ்வளோ இப்போ இருக்கிற மாதிரி இந்த பிஹெச் இப்போ இப்படி நிறைய சொல்கிறல, அந்த நாலேஜ் வந்து அப்போ இல்லை. நான் சோப்பு ரெடி பண்ணும்போது அப்போயே ஆனால் நான் அந்த வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம காஸ்டிக் சோடா இருக்குது இல்லையா, என்ஏஓஹெச், அதை டைரெக்டாக நம்ம தொடும்போது அதோட பிஹெச் வேல்யூ பதினாலு, சரிங்களா? ஸோ அது வந்து நம்ம வாட்டரில் மிக்ஸ் பண்ணும்போது கம்மியாகும். அது எவாப்ரேட் ஆகுது இல்லையா? நிறைய பேர் இந்த கோல்ட் ப்ராசஸ் சோப், இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சோப்பாக இருக்கட்டும், அதுவாக இருக்கட்டும், மூடி வச்சோம் அப்படின்னா அது இன்னும் வெளியே போயிடும் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த காஸ்டிக் சோடாவை தண்ணியில் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு ஆவி மாதிரி போகும். அந்த கலர் வந்து ஃபஸ்ட்டு மேகம் அந்த ஒரு மாதிரி பேர்ல் வெள்ளை பால் கலர் அந்த மாதிரி இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் வச்சோன்னா தண்ணி கலரில் ஆயிரும். ஸோ காஸ்டிக் சோடாவை நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணும்போதே அதோட தன்மை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் குறைஞ்சிரும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து அதோட பிஹெச் வேல்யூ பதினாலு இருக்குன்னா பிஹெச் அப்படியே கம்மியாகும்னு நான் சொல்லலை, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் நான் சொல்கிறதை எப்படி எப் இப்படி தான் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணக்கூட தெரியாமல் சில பேர் வந்து என்னைய வந்து திட்டுறீங்க, அப்படி எப்படி இதுவாகும் அப்படின்ற மாதிரி. நான் என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கோங்க. அதோட தன்மை தான் குறையும், பிஹெச் குறையும்னு நான் சொல்லலை, ஓகேங்களா? இப்போ அது தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அது நீராவி ஆகும். அதுலேயே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த ஆவியெல்லாம் போடுற மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது அதோட தன்மை குறைஞ்சிரும். அதுவும் அந்த ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் அந்த ஹீட் எல்லாமே போயிடும். ஸோ அப்போயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு ஒரு பத்துலேருந்து இருபது பர்சன்டேஜ் குறைஞ்சிரும். அதை நம்ம சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் ஆயிலை போட்டு பிளெண்ட் பண்ணுவோம்ல, அப்போயே பாதிக்கு பாதி அந்த காஸ்டிக் சோடாவோட தன்மை இருக்குல்ல, அது பாதிக்கு பாதி போயிடும். ஏன்னா ஃபுல்லாக கூல் டவுன் ஆயிடுச்சு. இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் இதை நம்ம ஆயிலை போட்டு பிளெண்ட் பண்ணும்போது அதோட தன்மை எல்லாமே எல்லாம் போகாது, பாதிக்கு பாதி இதுவாயிரும். அதுக்கப்புறம் மோல்டில் போர் பண்ணிவிட்டு அன்மோல்ட் பண்ணும்போது ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட அதோட தன்மை கம்மியாகும். நீங்கள் ஒரு செவன் டேஸ்க்கு அப்புறம் பிஹெச் டெஸ்ட் பண்ணீங்கன்னு வைங்களேன், கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ் தான் சொல்கிறேன். செவன் டேஸ் இல்லை ஒரு எயிட் டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் பிஹெச் டெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஏழு வரைக்கும் சூப்பராக வரும், சரிங்களா? இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம சோப் செய்கிறோம் செய்வோம் இல்லையா? ஸோ அப் அப்படி செய்யும்போது நம்ம அன்னைக்கு அன்னைக்கு எடுக்கிறோம் இல்லை நெக்ஸ்ட் டே எடுக்கிறோம்னா செவன் வரும். ச என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுக்குமே செவன் வந்திருக்கு, சிக்ஸ் வந்திருக்கு, அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் கோல்ட் ப்ராசஸ் சோப் செய்கிறீங்க இல்லையா, அதுவே ஒன் வீக் ஒரு ஏழு நாள் எட்டு நாளுக்கு அப்புறம் நீங்கள் வந்துட்டு பிஹெச் டெஸ்ட் எடுக்கும்போது ஏழு வந்து வரும். ஏழு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஏழுக்கும் எட்டுக்கும் சாரி ஏழு ஆறுக்கும் ஏழுக்கும் சென்டர்லேயுமே வரும். அதே மாதிரி நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நானுமே வந்து பண்ணியிருக்கேன். என்னென்னா ஒரு வாரம் ஆயிடுச்சின்னு வைங்களேன், இப்போ சம்டைம்ஸ் நான் ப பர்சனலி யூஸ் பண்ணுறதுக்கு சோப் வந்து காலி ஆயிடுச்சின்னு வைங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் ஆயிருக்கும், யூஸ் பண்ணுவேன் நான் என்னோடய ஃபேஸ்க்கும் சரி பாடிக்கும் சரி யூஸ் பண்ணுவேன், எதுவுமே ஆகாது. ஸோ அதுதான் முப்பது நாள் வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. ஸோ அந்த ஏழு நாளுக்கு அப்புறம் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆயில்ஸில் மிக்ஸ் ஆகும்போது அது பாதிக்கு பாதி அதோட தன்மை போயிருமா. ஏழு நாளுக்கு அப்புறம் zero point zero zero one கிரா ஒன் இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் அந்த என்ஏஓஹெச்சோட இதுதான் இருக்கும் அந்த சோப்ஸில், சரிங்களா? இது வந்து நீங்கள் வந்து எப்படி இது இப்போ டெஸ்ட் எடுத்தாலும் சரி, இல்லை கூகுளில் போட்டு பாருங்கள், இல்லை கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவங்க இருப்பாங்க, நான் சொல்கிறது பொய்ன்னு நீங்கள் நினைக்கலாம் இல்லையா? ஸோ அப்படி யார்கிட்டயாவது கூட கேட்டு பார்த்தீங்கன்னா எஸ்ன்னு தான் சொல்லுவாங்க.
ஸோ அதில் வந்து இவ்வளோ இவ்வளோ தான் இருக்கும். ஒரு ஒரு அந்த சோப்ஸில் இவ்வளோ தான் இருக்கும். ஸோ இதை விட ஹார்ம்ஃபுல்லாக தான் கமர்ஷியலாக இருக்கக்கூடிய சோப்ஸில் அந்த மாதிரி இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் வ இந்த zero point zero one gram கிட்ட எந்த வேல்யூவில் இருக்கக்கூடிய தன்மையும் போகணும் அப்படின்னா தான் நீங்கள் வந்து ஒன் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணணும். பேபிஸ்க்கெலாம் கொடுக்கும்போது ஒன் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ இந்த இந்த zero point zero one gram நம்ம ஃபே ஸ்கின்னுக்கு எதுவுமே ஆகாது. இந்த கிராமில் இருக்கக்கூடிய கோல்ட் ப்ராசஸ் சோப்பை நீங்கள் பிஹெச் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா ஏழு இருக்கும், போதுமானது. ஏழுன்றது வாட்டர், தண்ணி இருக்கு இல்லையா, தண்ணியோட பிஹெச் வேல்யூ தான். ஸோ உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் எதுவும் ஏற்படுத்தி கொடுக்குமானா கிடையாது. பட் சீரம், க்ரீம் அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா பிஹெச் வந்து நல்லாவே ஃபைவ் சிக்ஸ் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சோப்ஸில் ஏழு இருந்தாலே உங்களுக்கு குட் அப்படின்னு தான், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க ஏழுன்றது குட், ஆறுன்றது வெரி குட், அஞ்சு அஞ்சு புள்ளி அஞ்சு அப்படின்றது ரேர், வர்றது ரொம்ப ரேர். ஏன்னா நம்ம காஸ்டிக் சோடா சேர்த்துருக்கோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு மெல்ட் அண்ட் போர் சோப்ஸில் காஸ்டிக் சோடா இந்த மாதிரி எந்த கெமிக்கலுமே சேர்க்க மாட்டாங்க, அதில் ஃபுல்லாக ஆயில்ஸ் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்போம், சொல்லுவாங்க நிறைய பேர் அப்படின்ற மாதிரி. ஒரு தெளிவு இப்போ இது பண்ணிக்கோங்க. மெல்ட் அண்ட் போர் அந்த இதில் சோப்பு பேஸ் செய்வோம்ல, அதில் காஸ்டிக் சோடாவும் சேர்ப்போம், ஆல்கஹாலுன்ற ஒரு விஷயமும் இருக்கும், அதுவும் சேர்ப்போம். ஆல்கஹால் ஃப்ரீ சோப் பேஸுமே இருக்குது. பட் நம்மளுக்கு தெரியுமா அந்த சோப்பு பேஸில் ஆல்கஹால் ஆட் பண்ணியிருக்காங்களா பண்ணலையான்னு சொல்கிறது தானே கேட்போம். இதுதான் வந்து மெல்ட் அண்ட் போர் சோப்ஸுக்கும் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு, ஓகேங்களா? ஸோ யாராவது உங்ககிட்ட இந்த மாதிரி ப்ளைம் பண்ணுறாங்க, அதுதான் நிறைய ஒரு சிஸ்டர்லாம் சொல்லியிருந்தாங்க, எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாததுனாலேயே நான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னை விட பெரிய லெவலில் இருக்கிறவங்க என்னை டவுன் பண்ணி டவுன் பண்ணி இது பண்ணிட்டாங்க. நான் ரீசெண்டாக கொஞ்சம் வீடியோஸ் போட்டிருந்தேன் இல்லையா, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்போது இப்போ தான் தெரியுது நான் கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருந்திருக்கேன், பட் எனக்கு தெரியாததுனால நான் அவங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே ஃபைன். இப்போ உங்களுக்கு அந்த மெல்ட் அண்ட் போரு அப்புறம் இந்த ஒன் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பிஹெச் எப்போ டெஸ்ட் பண்ணாலும் ஏழு வருது, எப்படி தான் பிஹெச் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி, எப்போ பிஹெச் எடுக்கணும் அப்படி. பிஹெச் நீங்கள் ப்ராடக்ட் ரெடி பண்ணுறீங்க இல்லையா, உடனே வந்துட்டு எடுக்கலாம். அதுக்கு ப்ரொசீஜர் இருக்குது. எப்படின்னா ஃபஸ்ட்டு பிஹெச் நீங்கள் டெஸ்ட்டு எடுக்கிற அந்த ஸ்ட்ரிப் இருக்குது இல்லையா, லிட்மஸ் பேப்பர்னு சொல்லுவாங்க, அதை எப்பயுமே ஏர்டைட் கண்டெய்னரில் தான் போட்டு வைக்கணும், சரிங்களா? சும்மா நம்ம இப்படி ஓப்பன் ஏரியாவில் வைக்கிறது அந்த மாதிரி வச்சிங்கன்னா அது ஒழுங்காக வேல்யூ உங்களுக்கு காட்டாது, வேல்யூ வந்து காட்டாது. இது என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க, சும்மா எடுத்து பார்க்கும்போது வரல.
ஸோ இந்த மாதிரி ஒன்று. அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பி இப்போது cream, gel, face wash and அதுக்கப்புறம் லோஷன் இந்த மாதிரிலாம் பிஹெச் டெஸ்ட் எடுக்கிறீங்கன்னா எப்படி எப்படி எடுக்கணுன்றதை வந்துட்டு நான் சொல்கிறேன். எப்படின்னா, அது இப்படி ஜெல் இருக்குது, ஸ்ட்ரிப்ஸ் அப்படியே முக்குவோம்ல, அப்படியெல்லாம் ராங்காலாம் நீங்கள் வந்து பண்ணாதீங்க. ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ்குள்ளே வந்துட்டிங்கன்னா அதுக்குன்னு ப்ரொசீஜர் இருக்குது. அப்படி பண்ணால் தான் வந்து அது கரெக்டான வேல்யூ காட்டும். அது போக சிலர் வந்து எப்படின்னா பிஹெச் டெஸ்ட்டே கரெக்டாக எடுக்காமல் வந்து இப்போ ஆன்லைன்லலாம் கற்றுக்குறாங்க அப்படின்னா கரெக்டாக எடுக்காமல் நம்ம வந்து ப்ராடக்டை ஒன் வரல, பிஹெச் வரல, ஸோ அதனால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் அண்ட் இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது. ஸோ அதனால் எப்படி எடுக்கணுன்றத சொல்கிறேன். அந்த கண்டெய்னர் வந்து டை அந்த ஸ்ட்ரிப்ஸ் வச்சுருக்கிறது டைட்டாக க்ளோஸாக இருக்கணும். அப்புறம் நீங்கள் அந்த ப்ராடக்டை எடுப்பீங்க இல்லையா, அது பிஹெச் டெஸ்ட்டுக்கு எடுப்பீங்க இல்லையா, ஒரு மொத்தமாக செஞ்சுருக்கிறதுலேருந்து எடுக்கிற அந்த ஸ்பூனும் சரி ஒரு பவுலும் தேவைப்படும், குட்டியாக ஒரு இது. ஸோ இந்த ரெண்டுமே எப்பயுமே க்ளீனாக இருக்கணும். அது க்ளீனாக இல்லை டஸ்ட்டாக இருக்குது அப்படின்னாலும் பிஹெச் உங்களுக்கு உங்களுக்கு வந்து மாறும். ஸோ இப்போ நீங்கள் cream, gel, lotion, whatever shampoo and face wash இந்த மாதிரி எனி ஒன் எடுக்கிறீங்க அப்படின்னா சீரம் இதெல்லாம் எப்படி எடுக்கணும்னா பத்து கிராமுக்கு நம்ம ப பண்ணுவோம் சரிங்களா. அதாவது ரெண்டு கிராம் வந்து நீங்கள் அந்த ப்ராடக்ட் எடுத்துக்கணும். இப்போ க்ரீம் பண்ணுறீங்க அப்படின்னா இல்லை லோஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு கிராம் எடுத்துக்கோங்க. ரெண்டு கிராம் எடுத்துட்டு அதில் மீதி எட்டு கிராம் வந்துட்டு தண்ணி ஊற்றணும். தண்ணி எந்த தண்ணினா நம்ம டேப் வாட்டர் இருக்கு இல்லையா, குடிக்கிற வாட்டரு, இதெல்லாம் ஊற்றுனீங்கன்னா பிஹெச் கரெக்டாக வராது சரிங்களா. இதுதான் நான் சொல்ல வந்தேன். நிறைய வீடியோஸ் பார்த்து அந்த இது பண்ணுறாங்க அப்படின்னுட்டு டேப் வாட்டரோ சும்மா ஏதாவது ஒரு இது பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் ஏழு எட்டு அந்த மாதிரி தான் வரும். கரெக்டாக டிஸ்டில் வாட்டர், நம்ம காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு டிஸ்டில் வாட்டர் தானே நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதே டிஸ்டில் வாட்டர் தான் அந்த எயிட் கிராம் வந்துட்டு டிஸ்டில் வாட்டரும் ரெண்டு கிராம் வந்து என்ன ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் டெஸ்ட் எடுக்க போகிறீங்களோ அதை ரெண்டு கிராம் போட்டுட்டு அந்த தண்ணியோட நல்லா மிக்ஸ் ஆகிக்கணும் சரிங்களா. மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என் அந்த ஸ்ட்ரிப் எடுத்து அதில் வந்து போர் பண்ணிக்கணும். ஸோ போர் பண்ணிவிட்டு அதுலேயே உங்களுக்கு அந்த கலர்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை இன்னொன்று அப்படியே போர் பண்ணிவிட்டு அதுலேயே போட்டு வைக்காமல் ஓ நல்லா முக்குனதுக்கப்புறம் அது நல்லா உறிஞ்சதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிறத உதறணும். இப்படி எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய எக்ஸஸாக இருக்கிற ட்ராப்ஸ் கீழே விழுந்துரும். அது நல்லா காய விட்டுருங்க. சில டைம் வந்து ப்ராடக்டோட அந்த பிஹெச் வேல்யூ எப்படின்னா முக்குன உடனே ஒரு மாதிரி இதுவாகும். அது கா நல்லா காஞ்சதுக்கப்புறம் வந்து அதோட வேல்யூ பர்ஃபெக்டாக காட்டும் சரிங்களா. ஸோ அதனால் அது முக்குனதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கக்கூடியதை இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுருங்க. கொஞ்ச நேரத்துலேயே அது டக்குன்னு காஞ்சிரும், ஒரு டைம்லேயே காஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வச்சு பார்க்கும்போது கரெக்டான உங்களுக்கு அந்த வேல்யூ வந்து கிடைக்கும். இந்த ப்ரொசீஜரில் தான் வந்து பிஹெச் டெஸ்ட்டே ஃபஸ்ட்டு எடுக்கணும். ஸோ இது எத்தனை பேருக்கு தெரியும், இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தெரியுது அப்படின்றது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு பிஹெச் டெஸ்ட் வந்துட்டு எடுக்கணும். அப்போ தான் பெர்ஃபெக்டாக வரும் சரிங்களா.
அண்ட் அதே மாதிரி இப்போ பிஹெச் டெஸ்ட் எடுத்துட்டோம். பிஹெச் டெஸ்ட் நான் எடுத்துட்டேன். அப்போ க இப்போ ஸ்மால் ஸ்கேலாக ஸ்டார்ட் பண்ணுறேன். பிஹெச் டெஸ்ட் எடுத்து மட்டும் தான் கொடுத்துட்ருக்கேன். அப்போ கஸ்டமர் கொடுத்த உடனே டேரெக்டாக ஃபேஸில் யூஸ் பண்ணிக்கலாமா எந்த ப்ராடக்டாக இருந்தாலும்? கம்ப்ளீட்லி நோ. ஈவன் சோப்ஸாக இருக்கட்டும், நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஒரு கஸ்டமருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா சோப்பாக இருக்கட்டும், சீரம், ஜெல்லு என்னவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி கொஞ்சமாகவோ இல்லை அவங்களோட கையிலையோ ஃபஸ்ட்டு பேட்ச் டெஸ்ட். என்ன ப்ராடக்ட் இருந்தாலும் உங்களுக்கு பிஹெச் வந்து ஃபைவாக இருக்கட்டும், சிக்ஸாக இருக்கட்டும், பர்ஃபெக்டாக இருக்கட்டும், எந்த ப்ராப்ளமே வரல, நீங்கள் உங்களுக்கு யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்லா இருக்குனாலும் கஸ்டமர்கிட்ட சொல்லும்போது நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் மேலே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக பேட்ச் டெஸ்ட் பண்ணிக்க சொல்லுங்கள். ஸோ இது வந்து must must important. And so இது வந்து கீப்பப் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வந்துட்டு சோப்ஸுக்கு நீங்கள் பிஹெச் எடுக்கும்போதும் சேம் மெத்தடில் இது பண்ணிக்கோங்க. சோப்ஸுக்கு பிஹெச் டெஸ்ட் பண்ணும்போதும் நீங்கள் வந்து டிஎம் வாட்டர் ஊற்றி தான் பண்ணணும். நார்மல் டேப் வாட்டரோ அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வேல்யூ வந்து கரெக்டாக வராது. இப்போ வந்து நிறைய இந்த ரீல்ஸ் பார்த்ததில் ஏழு இருக்குது, கமர்ஷியலாக இருக்கக்கூடிய சோப்பு ஆறு இருக்குது, அதே யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்ல இல்லையா? ஸோ அது பர்ஃபெக்டான வாட்டர் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒரு ரீசனாக இருக்கும். அண்ட் நீங்கள் வந்து கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸில் வந்து இந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா கரெக்டான வாட்டர் சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த ஸ்டிப்ஸை ஏர் டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விஷயம் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி காஸ்மெட்டிக் யாராவது மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயம் நான் சொல்லும்போது உங்களுக்கு வந்து குயிக்காக வந்து சேரும். மெயினாக அந்த வீடியோவில் நான் சொன்னது வந்துட்டு ஒன் மந்த் வரைக்கும் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ் இருக்கணுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி அந்த ஏழு நாள்லேயே நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்றது. அண்ட் பிஹெச் டெஸ்ட் எப்படி எடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். க்ரீம்லேருந்து எல்லாமே வந்து எப்படி எடுக்கணும்னு அந்த ப்ரொசீஜர் வந்துட்டு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் சில டவுட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கேட்டிருந்த அந்த விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு சொல்லியிருக்கேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா.